Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்க வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை துணைக்காக நீ என்னிடம் சொல்ல வேண்டியது உண்மை உண்மை வார்த்தைகளை மட்டுமே என்னிடத்தில் சொல்ல வேண்டும். உன் வாழ்க்கை துணையை நீ பிரிந்திருக்கும் காரணம் எனக்கு தெரியும். இதனால் உன் வாழ்க்கை பிரிந்தது என்றும் எனக்கு தெரியும். அதனால் தான் இப்போது இந்த கேள்வியை உன்னிடத்தில் நான் கேட்க வந்தேன். உன் வாழ்க்கையில் நடந்தது என்ன? உன் வாழ்க்கையில் நடந்தது என்ன என்று ஒரு முறை கண்களை மூடி நீ யோசித்துப்பார். எதனால் பிரச்சனை வந்தது என்று முழுமையாக பொறுமையாக யோசித்துப்பார். அதில் என்ன தவறு இருக்கிறது என்று பிரித்தெடுத்துப்பார். இந்த உலகத்தில் தவறு செய்யாத எவரேனும் உனக்கு கிடைத்தால் அது நல்லது என்று எனக்கு தோன்றுகிறது. அவரை என்னிடத்தில் காண்பிப்பாயா? அவரின் வாழ்க்கையில் சிறு தவறு கூட சேர்ந்து இருக்க கூடாது. கண்டுபிடிக்க முடியுமா? உன்னால் நீ கண்டுபிடிக்கவே வேண்டாம். உன்னை நான் கேட்கின்றேன், உன் வாழ்க்கையில் நீ எந்த தவறுமே செய்யாமல் தான் இருக்கின்றாயா? மனசாட்சியை தொட்டுச் சொல். உன் தவறு உனக்கே தெரியுமே. உன் மனதிற்கு சொல்ல முடியாத ரகசியத்தை கூட நீ ஒளித்து இருக்கின்றாய் என்பது உனக்கு தெரியும் அல்லவா? சொல், நீ தவறு செய்யவில்லையா? தவறு இதனால் வரை நான் செய்யவே இல்லை என்று உன்னால் சொல்ல முடியுமா? என் அன்பு குழந்தையே, தவறு செய்யாத மனிதர் இங்கு எவருமே இல்லை. எல்லோரது நாளும் நல்ல நேரத்திலும் எல்லா நேரத்திலும் எப்படியும் நல்லவர்களாகவே இருக்க முடியாது. ஏன் தெய்வத்தால் கூட உனக்கு நல்லது மட்டுமே செய்ய முடியாது என்பதை பற்றி உனக்கு தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது மனிதரிடத்தில் எதற்காக இத்தனை குற்றத்தை கண்டுபிடித்து கொண்டிருக்கின்றாய்? தவறு செய்துவிட்டால் அந்த தவறு மன்னித்துவிடு என்று ஒரு முறை கேட்டால் அதை நீ விட்டுவிட வேண்டாமா? உன் துணையும் உன்னிடம் மன்னிப்பு கேட்டாரே, ஒரு முறை அந்த மன்னிப்பை நீ கொடுத்திருந்தால் உன் வாழ்க்கை இத்தனை தூரம் தனிமையாக பயணித்திருக்கும் என்று நினைத்திருக்கின்றாயா? ஒரு முறை உன் மனசாட்சியை கேட்டுப்பார். தவறு செய்யாத மனிதர் இந்த உலகத்தில் இல்லை. ஏன் துணைவரும் அப்படித்தானே செய்தார் என்று ஒரு முறை மாற்றி யோசித்துப்பார். அந்த தவறையும் மன்னித்து விடு என்று உன்னிடம் கேட்ட மனிதரை தானே நீ தள்ளி வைத்து வேடிக்கை பார்க்கிறாய். ஒரு முறை மன்னிப்பு கொடுத்து உன் வாழ்க்கையை இணைத்துப்பார். உன் வாழ்க்கை, உன் இன்பமான வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். நல்லதே நடக்கும். இன்றே ஒரு முடிவு எடு. உன்னிடம் இந்த முடிவை எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.